ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி YogaSoban vlogல முட்டை மசாலா எக் புர்ஜி எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கான தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஸோ எக் புர்ஜி ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக எப்படி ரெடி பண்ணலான்றதை பார்க்குறோம். ஸோ வெங்காயத்தை நான் பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். தக்காளியை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா தக்காளி பின்னாடி நான் பேஸ்ட்டாக அரைக்க போகிறேன், அதனால் பொடிசாக கட் பண்ணல. இது கூட எந்த மசாலாவும் பெருசாக நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. Only chilli powder, coriander powder, கொஞ்சமாக நான் வந்து கரம் மசாலா எடுத்து வச்சுருக்கேன். இப்போ காமிக்கிறது இஞ்சி பூண்டு விழுது காமிச்சிருக்கேன். கூட 5 எக் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ மிளகாத்தூள், மல்லித்தூள், கரம் மசாலா வச்சு மட்டும்தான் நம்ம இந்த டிஷ்ஷே பண்ண போகிறோம், சரிங்களா? ஸோ கடாயில் லைட்டாக எண்ணெய் விட்டு அதில் இருக்க எடுத்து வச்சிருக்க வெங்காயத்தில் பாதி வெங்காயத்தை நான் எடுத்து இதில் போட்டு லைட்டாக வறுத்துக்கிறேன். ஏன்னா இதில் இப்போ முட்டையை உடச்சி ஊற்றி அதை நம்ம சுக்காவாக எடுத்து வச்சுக்க போகிறோம். அப்போ தான் ஃபைனலாக புர்ஜி பண்ணும்போது அதை வேக வச்சதை போட்டு எடுக்கும் போது புர்ஜி ரொம்ப சுவையாக வரும். ஸோ அந்த முட்டையை 5 முட்டையை உடச்சி அதில் லைட்டாக உப்பு ஆட் பண்ணி நான் அந்த வெங்காயத்தில் வதக்கி அதை இப்போது சுக்காவாக எடுத்து வச்சுக்க போகிறேன். ஸோ முட்டை போட்டதும் நம்மளுக்கே தெரியும் எப்படி நல்லா உப்பி வரும்னு சொல்லிட்டு. அது நல்லா இப்படி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக வந்துடும். ஸோ நல்லா வெந்துருச்சு. அதை நான் தனியாக வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு பேலன்ஸ் வச்சுருக்க அந்த வெங்காயத்தை எடுத்து ஆட் பண்ணிக்கிறேன். அதை ஆட் பண்ணிவிட்டு கரண்டியில் போட்டு நல்லா கிண்டி விட்டுருங்க. கரண்டியில் போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு இஞ்சி பூண்டு விழுது எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த இஞ்சி பூண்டு விழுது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம எடுத்து ஆட் பண்ணிக்கிறோம். ஏன்னா 5 முட்டை தான் எடுத்திருக்கேன். அந்த 5 முட்டையே நாங்கள் 3 பேருக்கு எடுத்திருக்கோம். ஸோ ஒரு ஸ்பூன் தேவையான அளவு கரெக்டாக இருக்கும். அடுத்து தக்காளி நான் விழுத அரைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த தக்காளி மட்டும் எடுத்து ஜாரில் போட்டு நான் விழுத அரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம இதுக்கு எந்த மசாலாவும் ஆட் பண்ண தேவையில்ல. மசாலான்ற சென்ஸ் கடுகோ சோம்போ இல்லை பட்டை லவங்கம் எதுவுமே ஆட் பண்ண தேவையில்ல. இதுவே ரிச் ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் சப்பாத்தி பூரிக்கெலாம் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு லஞ்சுக்கு சப்பாத்திக்கு தான் பண்ண போகிறேன். ஸோ சில்லி பவுடர் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, மிளகாய்த்தூள் நான் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கூட மல்லித்தூள் அரை ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். இன்னும் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா வேணும், அதனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ இதை பண்ணிட்டீங்கன்னா அதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நீங்களே பார்க்கலாம் அதை நல்லா வந்து சுழண்டு வருது பார்த்தீங்களா. ஸோ எண்ணெய் பிரிஞ்சு நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த நேரத்தில் நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிண்டி விட்டுட்டிங்கன்னா கடைசியாக நம்ம வேக வச்ச முட்டையை சேர்த்து ஒரு 2 கொதி விட்டு ஆஃப் பண்ணால் நம்ம எக் புர்ஜி ரெடி ஆகிடும். ஸோ ரொம்ப சிம்பிள், ஆனால் டேஸ்ட் ரொம்ப ரிச்சாக இருக்கும். ஸோ தாபாலெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. என்னென்னா தாபாவில் வந்து கஸ்தூரி மேத்தி ஆட் பண்ணுவாங்க. என்கிட்ட கஸ்தூரி மேத்தி இல்லை, உங்ககிட்ட இருந்தால் நீங்கள் தான் ஆட் பண்ணிக்கலாம்.
ஸோ இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஸோ இதை நல்லா குத்தி விட்டுக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த எக்குக்குள்ளேயே அந்த முட்டை வெந்ததுக்குள்ளேயே இந்த மசாலா இறங்கி இன்னும் டேஸ்ட் ரிச்சாக கொடுக்கும். ஃபைனலாக அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஏன்னா நடுவில் எங்கேயும் உப்பு ஆட் பண்ணல. முட்டை வேக வைக்கும் போது கால் ஸ்பூன் உப்பு தான் போட்டிருந்தேன். இதில் ஃபைனலாக அரை ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இது இந்த கிரேவிக்கு தேவையான எக் புர்ஜிக்கு தேவையான டேஸ்ட் வந்துடும். ஃபைனலாக நான் லஞ்சுக்கு பேக் பண்ணிட்டேன். ஸோ எக் புர்ஜி போட்டு சப்பாத்தி ஆட் செஞ்சுருக்கேன். ஸோ பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.